எனக்கு வந்த நிலைமை யாருக்குமே வரக்கூடாதுங்க. ஏன்னா கத்திரி செடி வைக்கும்போது பார்த்தீங்கன்னா பிரியத்தில் வச்சேன். ரெண்டாவது அப்படியே களை வெட்டிட்டு தண்ணி கட்டிட்டு இந்த பதிவுகளெல்லாம் போட்டுட்டு இருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா காய் காப்புக்கு வந்துடுச்சு. என்னால் பொறிக்கவே முடியலைங்க. ஆள் போட்டு பொறிக்கலான்னு பார்த்தோங்கன்னா காய் விலையில்லை. நம்ம காயை கொண்டு போய் விற்றுட்டு வந்து அவங்களுக்கு கூலி கொடுக்குற அளவாக போயிருங்களாட்டிருக்குது. அது போக இந்த பதிவு எடுக்கிறதுக்கும் ஆள் இல்லைங்க. நானும் படாத பாடு பட்டுட்டு இருக்கிறேன் பார்த்துக்குங்களேன். ஒரே ஆள் காய் பறிக்கணும், அந்த காயையும் கொண்டு போய் எடை போட்டு விற்கணும், அப்புறம் வந்து தண்ணி கட்டணும். விவசாயம்னா எவ்வளோ கஷ்டம்னு இப்போ தான் எனக்கே தெரியுதுங்க. ஃபஸ்ட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த விவசாயம் பண்ணுறவில போய் வீடியோ எடுத்து போட்டு இருந்தேனுங்க. இப்போ நம்மளே விவசாயம் பண்ணலாம் அப்படின்னு நம்ம ஒரு காடு குத்தகைக்கு பிடிச்சிருந்தா அந்த காட்டில் விவசாயம் பண்ணி பார்க்கும்போது கத்திரி நாற்று தீபாவளிக்கு ஊன்னுதுங்க. ஊனி அப்படி இப்படின்னு பார்க்கும்போது உங்களுக்கு 2 மாதம் ஆகிப்போச்சு காப்புக்கு வரும்போது. இந்த 10-15 நாளாக நான் படுற பாடு இருக்குதுங்களே. காயும் பறிக்கணும், காயும் விற்கவும் போகணும், தண்ணி கட்டணும். அதுவாக பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பதிவெல்லாம் எடுக்கணும். ஒத்தையால் என்னதான் பண்ணுறதுன்னு எனக்கே தெரிய மாட்டேங்குதுங்க. விவசாயம்னா இவ்வளோ கஷ்டம் இருக்கும்னு எனக்கு சத்தியமாக தெரியாதுங்க. ஏன்னா இந்த 2 வருஷமாக தான் விவசாயம் பார்க்கலாம்னு முயற்சி பண்ணிகிட்ருக்கிறேனுங்க நான். ஆனால் விவசாய கஷ்டமெல்லாம் இல்லைங்க. இந்த விவசாயத்தை பற்றி நம்ம இந்த பதிவெல்லாம் போடுறதும் போது தான் நம்ம அதுக்கு எடுக்கிறக்கு ஆள் இல்லை. ரெண்டாவது காய் வாங்கிறக்குமே கம்மியான ரேட்டுக்கு போகுது, அதையும் பார்க்க வேண்டியதாக இருக்குதுங்க. ஒரு செடிக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிலோ காய் 2 கிலோ 1.5 கிலோவுக்கு பக்கமாக காய்க்குதுங்க. எத்தனை காயத்தை பொறிக்கிறேன்னே தெரியல. அதுலேயும் திருடன் போலீஸ் விளையாண்ட ஞாபகம் வேறு வந்துடுது, பழைய ஞாபகமெல்லாம். தொலை தொலை பொறிக்க வேண்டியதாக இருக்குதுங்க. என்னாலேயே முடியலைங்க. இதில் ஒரு சந்தோஷம் வேறு, நம்ம வீடியோ வேறு போடுறோம், பதிவுகள்லாம் போட்டுக்கிறோம், விவசாயம் பண்ணுறோம். நம்ம விவசாயத்தை எடுக்கிறக்கு ஆள் இல்லையே, நம்மளே எடுக்கிறோம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம். நம்ம ஒரு பக்கம் இந்த கேமரா வச்சுட்டு போனோங்கன்னா அது ஒரு பக்கம் எடுத்துகிட்டு இருக்கு, காய் ஒரு பக்கம் பறிச்சுட்டு இருப்பா, வீடியோ ஒரு பக்கம் ஓடிட்டுருக்கு. அப்புறம் வந்து பார்த்தா தான் தெரியும் நம்ம எங்கே நின்றுட்டுருக்கிறோம்னு. பாருங்க, 3 பக்கெட்டு தான் பொறிச்சிருக்கிறேன். ஒரு பக்கெட்டு பொறிச்சு வச்சுருக்கிறேன், இப்போ ஒரு பக்கெட் பொறிச்சிருக்கிறேன். டெய்லியும் பொறிச்சு வியாபாரத்துக்கு கொண்டு போயிடுவேங்க. வெண்டைக்காய் செடியும் வச்சுட்ருக்குறோம், அதெல்லாம் உங்களுக்கு பொறிக்கையில் தான் காட்ட முடியும். சிறுகீரையும் போட்டுட்ருக்குறோம். கை கிடச்ச வெள்ளாமையெல்லாம் பண்ணிகிட்ருக்குறேங்க. ஆனால் விற்கிறக்குள்ளே போதும் போதும்னு ஆகிட்டு விற்கிறதும் கூட விற்று போடலாங்களாட்டிருக்குது. இந்த காய் பறிக்கிற வேலையை நினச்சா தான் கஷ்டமாக இருக்குதுங்க.
ஒவ்வொரு செடிக்கு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கிலோ காய் காய்க்குது. சிம்ரன் கத்திரிக்காய், வரி கத்திரிக்காய்ங்க. நம்மளால் காய் பொறிச்சே ஒரு வழியாகி போயிடுறோம். காயை பொறிச்சு அந்த சொத்தை பொறுக்கி அப்புறம் பாக்கெட் போட்டு எத்தனை வேலை செய்ய வேண்டியது இருக்குதுன்னு தெரியுங்களா? விவசாயம்னா கஷ்டம் தானுங்க. கரெக்டாக எல்லாருமே சொல்கிறாங்க, கஷ்டப்பட்டு வீடியோ போடுற, கஷ்டப்பட்டு வீடியோ போடுறேன்னு. ஆனால் கஷ்டப்பட்டுலாம் வீடியோ போடுறது இல்லைங்க. கஷ்டப்பட்டு எல்லாருமே விவசாயம் பார்க்குறாங்க. அது விவசாயம் செஞ்சு பார்த்தா தான் அதனோட கஷ்டம் தெரியும். காய் பறிக்கிறதுங்கன்னா அதுக்கு கரெக்டாக தண்ணி கட்டணும். தண்ணி கட்டலைங்கன்னா செடி வாடி போயிடும். வியாபாரத்துக்கும் போகணும், இல்லாட்டி காய் வாடி போயிடும். எத்தனை வேலை பார்க்க வேண்டியது இருக்குதுன்னு தெரியுங்களா? அதுபோக சொத்தை பொறுக்கணும், பாக்கெட் போடணும். அதுபோக இந்த விவசாயத்தை பற்றி ஒரு பதிவும் எடுக்கணும். நம்ம ஒரு பக்கம் எடுத்துகிட்டு இருக்கிற, அது ஒரு பக்கம் போயிட்டுருக்குதுங்க. ஆனால் காய் பயங்கரமாக காய்க்குதுங்க வரி கத்திரிக்காய். இந்த செடிக்கு பேர் சிம்ரன் கத்திரிக்காய்ங்களாமா. இதைத்தான் நாற்று கொடுத்தாங்க, வாங்கிட்டு வந்தோம். பவானி காய் வச்சுருக்கலாங்க, ஏதோ கம்மியாக காய்ச்சிருக்கு, ரேட்டும் கிடச்சிருக்கு. இது ரேட்டு பார்த்தீங்கன்னா 5 ரூபாயிலேருந்து 20 ரூபா வரைக்கும் விற்கிது கிலோ. ஆனால் இங்கே காயை பொறிக்கவே முடிய மாட்டேங்குதுங்க. ஒரு 4 பாத்தி பொறிச்சாலும் ஒரு சாக்காகி போகுது. மார்க்கெட் கொண்டு போகலாங்கன்னா காலையில் எந்திரிக்கணும், அங்கே கொண்டு போய் 300 400 ரூபாய்க்கு துண்டு விற்றுட்டு வரணும். அதனால நம்மளே பாக்கெட் போட்டு ஒரு 25 ரூபா ரேட்டில் விற்கிறோங்க. காய் அளவில்லாத காய் இருக்குதுங்க செடியில். எப்படி பொறித்து விவசாயம் பண்ணுறதுன்னு எனக்கே தெரிய மாட்டேங்குது. பொறிச்சிட்டே இருக்க வேண்டியதானுங்க. காலையில் காலையில், சாயங்காலம் வியாபாரத்துக்கு போயிடுவோம். இடையில தண்ணி கட்டணும் செடிகளுக்கு. ஒரு 4 பாத்தி பொறிக்கிறதுக்கே உங்களுக்கு அரை மணி நேரம் ஆகுதுங்க. 4 சிறகு பொறிக்கும் போது பார்த்தீங்கன்னா மணிக்கணக்காகி போகுது. அது போக பார்த்தீங்கன்னா இந்த கத்திரிக்காயில் ஒரு முழங்கு மாதிரி வருது, ட்ரஸ்ட்டு வருதுங்க. அதில் பார்த்தா சளி பிடிச்சிக்குது. என்னதான் பண்ணுறதுனே தெரிய மாட்டேங்குதுங்க. ஆனால் விவசாயம் சரியான கஷ்டங்க. கஷ்டப்பட்டால் தான் அந்த வெள்ளாமை வந்து சேரும். சும்மா நம்ம ஏனோ தானோன்னு பார்த்துட்டு இருந்தாங்கன்னா ஒரு வெள்ளாமையும் வந்து சேராது. அதுபோக பார்த்திங்கன்னா இந்த பதிவையும் எடுக்கணும். இதுக்கு ஒரு அப்புறம் பார்த்தா வேட்டி ஒரு அளவு தான் கட்டிகிட்டு இருக்கோன்னு மாட்டிருக்குது எனக்கு. எந்நேரம் வேட்டியே வந்து போயிருங்க நம்மளுக்கு. பாருங்க, 2 பக்கெட் பொறிச்சிருக்கிறோம். ஒரு பக்கெட் சாக்கில் கொட்டி வச்சுருக்கிறோம், ஒரு பக்கெட்டு இதில் நம்பிடுச்சுங்க. இன்னொரு பக்கெட் பொறிக்கணும்.
நீங்களும் வர்றீங்களா விவசாயம் பார்க்கலாம்? விவசாயம் பண்ணி பார்த்தா தெரியுங்க அதனோட கஷ்டம் என்னென்னு. எனக்கு இப்போ தான் தெரியுது, இது நாள் வரைக்கும் தெரியல. விலை கிடைக்க மாட்டேங்குதுங்க. விலை கிடைச்சா காய் பறிக்கிறதுக்கு கொஞ்சம் பிரியமாக இருக்குது. நம்ம வச்ச நேரத்தில் மழை பெஞ்சி எல்லாருமே வச்சுட்டாங்க, நம்மளுக்கு விலையே இல்லை. பாருங்க, 2 பக்கெட் பறிச்சாச்சு. இன்னொரு பக்கெட் கொட்டணுங்கன்னா சாக்கே நங்கி போயிரு. பாருங்க, காட்டுறோம் பாருங்க. அருமையான காய்ங்க, ஆனால் விலை இல்லை. இதில் பொறுக்கி பார்த்தோங்கன்னா சொத்தக்காய் பாதி போயிருங்க. இதில் ஒரு பக்கெட் கொட்டியிருக்கிறோம். காய் அருமையான காய்ங்க. நம்ம நேரடியாக தான் விற்பனை பண்ணுறோம். இன்னொரு வாத்தி பொறிக்கணுங்க. பாருங்க, எத்தனை 4 சிறகு தான் வச்சுட்ருக்குறோம். அந்த 4 சிறகு பொறிக்கிறதுக்குள்ளே நம்மளுக்கு ஒரு வழி ஆயிரமாட்டிருக்குது. எத்தனை வேலை வேணாலும் செய்யலாங்களாட்டிருக்குது. இந்த விவசாயம் செய்கிறதுனா மிகப்பெரிய கஷ்டங்க. நம்மளுக்கு இப்போ தான் தெரியுது காய் பறிக்கும்போது. ஆனால் காய் பறிக்கிறதுக்கு அழகாக இருக்குது, இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. தொலை தொலைவி இந்த திருடம் போலீஸ் விளையாடுற மாதிரிங்க. ஒரு செடிக்கு 1 கிலோங்க கரெக்டாக பொறிச்சிட்டே இருக்கலாங்க. ஆனால் அது சீக்கிரம் காப்பு அதிகமாக காய்ச்சிட்டு சீக்கிரமாக காப்பு முடிஞ்சிருங்க. பவானி காய் வச்சிங்கன்னா காய்ச்சிட்டே இருக்குங்களாமா 6-7 மாதத்துக்கு. அது ஒரு 10 காய் விதை எடுத்து வச்சுருக்குறோம். நீ அதைத்தான் நாற்றுட்டு வச்சு பார்க்கணும். இது நம்ம நாளையே முடியலைங்க. எதை வேணாலும் சமாளிக்கலாங்க. ஆனால் அந்த காய் வச்சு செடி வச்சு கத்திரி செடி வச்சு பொறிச்சு காயை கொண்டு போய் விற்கிறக்குள்ளே தான் போதும் போதுன்னு இருக்குதுங்க. எல்லாம் தள்ளி விட்டு போயிடாதீங்க டப்பு டப்புன்னு. நம்ம கஷ்டப்பட்டு வீடியோ எடுக்கிறதுக்கு ஆள் இல்லாத பாருங்க. வேட்டி அவுந்து அவுந்து போகுது வக்கால் வலிது. காய் பாருங்க எப்படி தான் கொத்து கொத்தாக காய்ச்சி கிடக்குதுங்கன்னு. ஒரு செடிக்கு 1 கிலோ காய்ங்க. ஒரு 10 செடி பொறிச்சா போதும், 10 கிலோ. அதில் 5 கிலோ சொத்தை. கத்திரிக்காய் ரேட்டு சீப் ரேட்டுங்க. 5 ரூபாய் 20 ரூபாய்க்குள்ளே போகுது. நம்ம ஒரு 25 ரூபாய்க்கு விற்கிறோம். என்ன பாக்கெட் போட்டு விற்கிறங்களா, நேரடி விற்பனை விற்கிறதுனால ஒரு 25 ரூபா வரைக்கும் போகுதுங்க, தப்பு இல்லை. ஆனால் பெரிய பெரிய விவசாயிகள்லாம் பார்த்தீங்கன்னா ஆள் கூலி கொடுத்து தண்ணி கட்டி அந்த காட்டுக்கு குப்பை கொட்டி எல்லாம் பண்ணி பார்க்கும்போது பெருசாக ஒன்றும் லாபம் இருக்காது. அப்படியே லாபம் இருந்தாலும் 2 நாளைக்கு இருக்குங்க. 3வது நாளைக்கு வெளி மாநிலத்து காய் வந்து இறங்கிரு கத்திரிக்காய். அப்புறம் காயில் நம்ம காய்க்கெல்லாம் மதிப்பே இருக்காது. எத்தனை தான் காய் காய்ச்சிருக்குன்னு பாருங்க. என்ற வாட்டுக்கு பொறிச்சிட்டே இருக்கிறேன்.
ஊர் பக்கத்தில் இருந்தாலாவது ஏதோ ரெண்டு பேர்த்து கூட்டிகிட்டு வந்து கத்திரிக்காய் கொடுக்கணுன்னு பொறிக்கலாங்க. அதுவும் இல்லை, காட்டு சாலையாக போச்சு. எத்தனை தான் கத்திரிக்காயின்னு வேறுங்க. உங்களுக்கு பார்க்குற கத்திரிக்காய் அழகாக தெரியும். அப்புறம் பார்த்தீங்கன்னா சொத்தவாதி பொறுக்கணும். ஒரு துளி ஓட்டை இருக்குங்க. அந்த ஓட்டை சொத்த கத்திரிக்காயின்றுவாங்க. நம்மனாலேயே முடியலைங்க. வாங்க நீங்களும் விவசாயம் பார்த்து பாருங்கள். ஆனால் இந்த காய் வாங்கி சாப்பிட்றது தானே நினச்சிங்கன்னா 7 திருப்பு திருப்புறாங்க கத்திரிக்காய் பாக்கெட்டில் கொண்டு போனால். அதுலேயும் முக்கால்வாசி பேர் கத்திரிக்காய் இருக்குதுன்றாங்க. அந்தளவுக்கு விளைஞ்சி போச்சுங்க எங்கள் ஊரில். கத்திரிக்காய்னா இப்படி விளைச்ச விலை குறைஞ்சி நான் பார்த்ததே இல்லைங்க. என்ன கடையில் போய் போய் தானுங்க வாங்குகிறோம். அது 100 ரூவா சொல்கிறாங்க, 120 ரூபா சொல்கிறாங்க. அடே கத்திரிக்காய் வச்சோம்னா சரியான லாபம் வரும்னு சொல்லி கத்திரிக்காய் வச்சதுக்கு பிறகு தான் தெரியுதுங்க கத்திரிக்காய் சீப் ரேட்டு. அதை கொண்டு போய் விற்று கொண்டு வந்து சேர்த்துறக்குள்ள 3 மணி நேரம் சுற்றினா தான் ஒரு 10 கிலோ விற்க முடியுங்க. நீங்கள் கத்திரிக்காய் வச்சு விவசாயம் பண்ணி பாருங்க. செடி மேலே அடம்பாக வச்சுட்டோம். ஆனால் சந்தோஷம், திருடம் போலீஸ் விளையாடுற பழைய ஞாபகமெல்லாம் இப்போ வருதுங்க. என்ன கத்திரிக்காய் தொலை தொலை கண்டுபிடிக்க வேண்டியதாக இருக்குது. அதுலேயும் பாருங்க, இது 200 கிராம் வரும் இந்த காய். இந்த ஒரு பக்கெட்டு பொரிச்சா போயிடலாங்க. ஆனால் பொரிக்கிறக்குள்ளே தான் இருக்குது. தொலாவிட்டே இருக்கணுங்க. இல்லாட்டி ஒரு காய் தப்பிச்சு போச்சுங்கன்னா அந்த காய் முத்தி போயிரு. பாருங்க, அங்கெல்லாம் சிறுகீரை போட்டுட்ருக்குறோம், வெண்டைக்காய் செடியும் வச்சுட்ருக்குறோம். அதெல்லாம் அந்தல்ல இருக்குதுங்க. இந்த கத்திரிக்காய் பொடிக்கிறக்கே இடுப்பு முறிஞ்சு போயிருங்களாட்டிருக்குது. வெண்டைக்காய் பொரிச்சா நெகக்கண்ணு போயிடுதுங்க. நகை கை வெடிச்சு போகுது. அதுவும் பெரிய கஷ்டங்க. எந்த வெள்ளாமை செஞ்சாலுமே உங்களுக்கு விவசாயத்தில் இருக்கிற கஷ்டம் இதுலேயுமே இல்லைங்க. அதுலேயும் இந்த பதிவு எடுக்கிறது இருக்குதுங்களே, இப்படி எடுத்தால் பார்ப்பாங்களா அப்படி எடுத்தால் பார்ப்பாங்களான்னு. எப்படி எடுத்தாலும் பார்க்க மாட்டாங்க மக்கள். ஏன்னா அவங்களுக்கு என்ன காசு கொடுத்தா கடையில் காய் கிடைக்கிது, காசு பாக்கெட்டில் இருக்குது, காய் கடையில் இருக்குது. காட்டுக்குள்ளே வந்து கஷ்டப்பட்டு பார்த்தா தானுங்க அதனோட வருத்தம் தெரியும். நம்மளே அப்படித்தானுங்க இருந்தோம், இப்போத்தானே தெரியுது காய் பொறிச்சு எப்படிடா விற்கிறது அப்படிங்கிறது. காய் விட்டால் முத்தி போயிரு, அங்கே கொண்டுட்டு போனால் விலை இல்லை. என்னதான் பண்ணுறதுனே தெரிய மாட்டேங்குது போங்க.
அடுத்தது பார்த்திங்கன்னா மிளகா செடி வச்சுட்ருக்குறோம். அது ஒன்று என்ன ரேட்டுக்கு விற்கும்னு தெரியல. அது அந்தால ஒரு 40 வருஷத்துக்கு வச்சுருக்கிறேங்க. வெண்டைக்காய் வச்சுருக்கிறேன், அது டெய்லியும் காய் பொறிக்கணும். கத்திரிக்காயும் கூட ஒரு 2-4 நாளைக்கு ஒருக்கா பொறிக்கலாம். ஆனால் வெண்டைக்காயை டெய்லியும் பொறிக்கலின்னா அங்கே ஒரு காயும் விற்காதுங்க, பூரா முத்தி போயிரு. ஒவ்வொரு விவசாயத்துலேயும் பார்த்திங்கன்னா சரியான கஷ்டங்க. சிறுகீரை லாபந்தான். ஆனால் 20 நாள் இந்த கத்திரி செடிக்கு 3 மாதத்துக்கு பராமரிக்கிறத அதை 20 நாளில் பராமரிச்சாகணுங்க. இல்லாட்டி கீரை காணாது போயிரு. கீரை வருங்க பூரா பூச்சி அடிச்சிரு. பூச்சி அடித்தா மக்கள் ஒருத்தர் வாங்கி சாப்பிட மாட்டாங்க. மருந்தடிக்காத கீரை கேட்குறாங்க, ஆனால் கொண்டு போய் கொடுத்தா வாங்க மாட்டாங்க. நிற்காத பொறிச்சிட்டே இருக்கிறனுங்க. ஒரு நாளைக்கு 4 நாளைக்கு ஒருக்கா ஒரு 3 மணி நேரம் காய் பொறிச்சாகணும். இதுங்க கத்திரிக்காயும் கூட பரவாயில்லைன்னு சொல்லாங்க. கீரை இருக்குதுங்களே, என்ன பிடுங்கி கட்டி அங்கே கொண்டு போய் தொட்டியில் அலசி அப்புறம் அடுக்கி அப்புறம் வியாபாரத்துக்கு போகிறக்குள்ள அது ஒரு வழியாகி போகிறோம். இதுவும் அப்படித்தானே கத்திரிக்காயுமே. இங்கே பொறிச்சதையும் கொண்டு போய் அப்படியே வியாபாரத்துக்கு போகிற மாதிரிங்களா இருக்குது. பொறிச்சு கொண்டு போய் கொட்டி அந்த சொத்தை பொறுக்கி அப்புறம் பாக்கெட் போட்டு அதில் பெரிய காய் தனியாக பொறுக்கி அதையும் ஒரு ரேட்டுக்கு போட்டு அது கம்மி ரேட்டுக்கு ஹோட்டல் கடைக்கு போகுங்க. அளவான சைஸ் காய் தான் நம்ம வீட்டுகளுக்கு விற்க முடியும். எத்தனையோ கஷ்டம் இருக்குதுன்னு வச்சுக்கங்களேன் இந்த காசு பார்க்கறக்குள்ள. அப்புறம் இந்த வயசில் ஆகி போச்சுங்கன்னா இந்த வயசில் நாம் போய் எந்த வேலை செய்ய போகிறோங்க? விவசாயத்தை பார்த்துட்டே இருக்க வேண்டியதா. விலை விற்கிதோ விற்கலையோ. ஆனால் கத்திரி நாற்று பார்த்திங்கன்னா விலை கம்மி, 1 ரூபா தான் நாற்று. நாற்று 1 ரூபாயும் கூட இல்லைங்க, அதில் விட கம்மி. வெண்டைக்காய் விதையும் விலை கம்மி தான். ஆனால் அதுக்கு செஞ்சு செடி வளர்த்துற முட்டுவலி இருக்குதுங்களே, அதுதான் பெரிய செலவு. எப்படியும் 3 பக்கெட் பொறிச்சாச்சுங்க. நீங்களும் விவசாயம் செஞ்சு பாருங்க, அப்போ தான் உங்களுக்கு கஷ்டம் தெரியும். அதுக்கு முன்னெல்லாம் ஒரு கஷ்டம் தெரியாது. நம்மளுக்கு வேஷ்டி கட்டுறதுக்கு தான் ஒரு ஆள் பிடிக்கணுங்களாட்டிருக்குது. பாருங்க, பொறிச்சாச்சு 3வது பக்கெட்டு. கொண்டு போய் கொட்டி ஒன்று சாக்கில் போடணும். வாங்க எங்கள் ஊருக்கு ஒரு நாளைக்கு வந்தீங்கன்னா வாங்க எங்கள் தோட்டத்துக்கு. கத்திரிக்காய் வெண்டைக்காய் காய் எல்லாம் பிரியாக தர்றோம். இந்த பதிவு எடுக்கிறதுக்கு முதல்ல ஒரு ஆள் போய் பிடிச்சிட்டு வரணுங்க, சம்பளம் கொடுத்தாது. அதுக்கு முன்னே நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. கத்திரிக்காய் பாருங்க எப்படித்தான் காய்ச்சிருக்குதுங்கன்னு. சரஞ்சரமாக சரஞ்சரமாக காய்ச்சி கிடக்குதுங்க, திராட்சை கொத்து மாதிரி.
அதில் பிஞ்சை விட்டு பொறிக்கணும், முத்துனதையும் பொறிச்சு கொண்டு வந்துடணும், சொத்தையும் பொறிச்சு கொண்டு வந்துடணும். இல்லாட்டி அடுத்த சொத்தையாகி போயிருங்க. வேறுங்களே என்னாலேயே முடியலைங்க. இட்டுப்பு முறிச்சு கையில் கொடுத்துட்டுதுங்க கத்திரி செடி. விவசாயத்தில் எந்த தொழில் எடுத்தாலுமே, எந்த விவசாய கத்திரி செடியாக இருக்கட்டும், சிறுகீரையாக இருக்கட்டும், வெண்டைக்காயாக இருக்கட்டும், எல்லாமே கஷ்டம் எனக்கு, சரியான கஷ்டம். செஞ்சு பார்த்தா தான் தெரியுங்க. பாருங்க, 3 பக்கெட் பொறிச்சாச்சு. உனி பாருங்க, நீ இந்த பதிவுக்கு போய் எடுக்கணும். வேட்டி ஒரு 10 தாட்டு அவுத்து கட்டியிருப்பனுங்க. அதுக்கு ஒரு ஆள் போடணும் மாட்டிருக்குது. எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா பூரா என்னடா பூரா கத்திரி செடியவே போட்டு காட்டிகிட்டு இருக்கிறீங்கிறாங்க. சரி பாருங்க, நாங்கள் பொறிச்சாச்சு காய். நன்றிங்க. கொண்டு போய் வியாபாரத்துக்கு கொண்டு போகணும். அடுத்த பதிவில் சந்திப்போங்க. 3 பக்கெட் பொறிச்சிருக்கிறேங்க.